Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடர்த்தியாக பறக்கும் இந்த கூந்தலின் ரகசியம் என்னவென்று பார்க்கலாம். தலைமுடியை ஸ்டைலாக பராமரிப்பதற்காக பயன்படுத்தும் சூடு அதிகமாக உள்ள கருவிகளை அடிக்கடி பயன்படுத்துவதால் தலைமுடி மெலிதாகவும் உடையவும் வாய்ப்புகள் உண்டாகுகிறது. இத்தகைய முடிகள் ஆரோக்கியத்தை இழந்து பார்க்க அசிங்கமாக மாறுகிறது. இத்தகைய தொந்தரவுகள் இந்த நாட்களில் அதிகரித்துதான் வருகிறது. இவற்றை சரி செய்ய தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்க வெகு சில வழிகள் மட்டுமே நாங்கள் கொடுக்க போகிறோம். அவற்றை பார்க்கலாம். தற்போது தலைமுடி பராமரிப்பில் எண்ணெய்களில் முக்கியத்துவம் அதிகமாக உள்ளது. முடி வளர்ச்சியை அதிகரிக்க சில எண்ணெய்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கும் கூறுகள் இந்த எண்ணெய்களில் அதிகமாக உள்ளன. இத்தகைய சிறப்புமிக்க எண்ணெய்களின் கலவைகளை பயன்படுத்தும் போது அதன் விளைவுகள் நேர்மறைவாக இருக்கும். எந்த எண்ணெயில் கலந்து தடவினால் தலைமுடி வளர்ச்சி அதிகரிக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: லவண்டர் எண்ணெய் 5 துளிகள், விளக்கெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். கூறப்பட்டுள்ள 2 எண்ணெய்களையும் ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்கள் தலையில் நன்றாக தடவ வேண்டும். 15 நிமிடங்கள் நன்றாக ஊற வைக்க வேண்டும். பிறகு நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் ஷாம்புவால் தலைமுடியை தேய்த்து வெதுவெதுப்பான நீரினால் கொண்டு அலச வேண்டும். ஒவ்வொரு வாரமும் இதனை தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் முடி விரைவில் அடர்த்தியாகும். இரண்டாவது எண்ணெய் தேவதாரு கட்டை எண்ணெய் 6 துளிகள், தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன். கூறப்பட்ட 2 எண்ணெயையும் ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்கள் தலையில் மென்மையாக தடவுங்கள். 10 நிமிடங்கள் கழித்து ஷாம்புவால் தலைமுடியை அலசுங்கள். வாரத்தில் 2 முறை இதனை பயன்படுத்தி வந்தால் அழகான அலை போன்ற முடி உங்களுக்கு கிடைக்கும். எண்ணெய் 3. புதினா எண்ணெய் 4 துளிகள், பாதாம் எண்ணெய் 2 துளிகள். பாதாம் எண்ணெய் மற்றும் புதினா எண்ணெயை ஒரு கிண்ணத்தில் கலந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்கள் உச்சந்தலையில் மென்மையாக தடவுங்கள். 10 நிமிடங்கள் எண்ணெயை நன்றாக தலையில் ஊற்றியவுடன் வெந்நீரினால் தலையை அலசவும். ஒரு மாதத்தில் 3 முறை இவ்வாறு செய்து வந்தால் உங்கள் தலைமுடி வளர்ச்சி அதிகரித்து முடியும் அடர்த்தியாகும். நான்காவது எண்ணெய் டீ ஆயில் எண்ணெய் 7 துளிகள், கற்றாழை ஜெல் 3 டீஸ்பூன், பன்னீர் 1 டீஸ்பூன். மேலே கூறிய எல்லா பொருட்களையும் ஒன்றாக கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்கள் உச்சந்தலையில் இருந்து நுனிமுடி வரை மென்மையாக தடவுங்கள். 15 நிமிடங்கள் நன்றாக ஊறவிடுங்கள். பின் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வரும் ஷாம்புவால் தலையை அலசுங்கள். ஒரு மாதத்தில் 2 முறை இப்படி செய்து வந்தால் உங்கள் முடி அடர்த்தியும் அதிகரிக்கும், வளர்ச்சியும் அதிகரிக்கும். ரோஸ்பெரி எண்ணெய் 5 துளிகள், முட்டையின் வெள்ளைக்கரு 1 டீஸ்பூன், எலுமிச்சைச்சாறு 1 டீஸ்பூன். மேலே கூறிய எல்லா மூலப்பொருட்களையும் ஒன்றாக கலந்து அந்த கலவையை தலையில் தடவுங்கள். 20 நிமிடங்கள் நன்றாக ஊறிய பின் தலையை ஷாம்புவால் அலசுங்கள். மாதத்திற்கு 2 முறை இதை பயன்படுத்தி வந்தால் விரைவில் அழகான மென்மையான அடர்த்தியான கூந்தலை நீங்கள் பெறலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.